ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை ரவாவை வச்சு இவ்வளோ சூப்பரான ரொம்ப ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்கக்கூடிய பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற birni kaanji தான் வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா கூலாக அந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு சூப்பராக சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். பாய் வீட்டு கல்யாணங்களில் செய்கிற birni kaanji எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்பா கோதுமை ரவை ஒரு கப் எடுத்திருக்கோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது லைட்டாக செவந்தால் போதும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சம்பா கோதுமை ரவாவை இதில் கலந்து வதக்கிக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்கினா போதும். சம்பா கோதுமை ரவான்னு வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த பிர்னி கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டு இருக்கிறப்பயே இதால் மூணு கப்பு எந்த எந்த கப்பால் கோதுமை ரவா எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப்பு தண்ணி ஊற்றி அந்த பக்கம் நம்ம சுட வச்சுருக்கோம். அந்த தண்ணி கொதிச்சோன்னா இதை கலந்து விட்டு எடுத்து ஊற்றி கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கும். அரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வறுத்துட்டா ரொம்ப இதாக இருக்கும். லைட்டாக அந்த கொலக்கொலப்பு தன்மை இருக்கணும். நீங்கள் இல்லை வறுக்காமையே போட்டுக்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், அதே மாதிரியும் செய்யலாம், வறுக்காமையும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் வறுத்தோம்னா இன்னும் வாசம் நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக அந்த வாசனை வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மூணு கப் சுட வச்ச தண்ணி இதில் கலந்துக்கிறோம். கலந்துட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஊறட்டும் அரை மணி நேரம். மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஸ்டவ்வில் இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம ரெண்டு கப்பு பால் விட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவாவுக்கு ரெண்டு கப்பு பால் க்ரீம் மில்காக எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கப்பு பால் எடுத்தாச்சு. ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்குங்க.
நல்லா பொங்கி வரட்டும். க்ரீம் மில்க்குங்கிறதுனால அடி பிடிச்சிடும், அதனால் இப்படி கலந்து விட்டுக்குங்க. பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு அரை கப் பால் பவுட்ரு இதில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு, இல்லைன்னா பால் விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அதே அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பால் பவுட்ரு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு, அது ஒரு வாசமாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்க பாலில் இதை கலந்து விட்டு பால் பவுட்ரு கலந்ததை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கண்டென்ஸ்டு மில்க் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் இல்லாதவங்க பால் பவுட்ரு கலந்துக்குங்க. அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பால் பவுட்ரு கலந்து ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ சுகர் எடுத்து வச்சுருக்கோம், அதை கலந்துக்கலாம். நல்லா கொதி வந்துட்டு இப்போ சுகர் ரெண்டு கப்பு கலந்துக்கலாம். தேவையான அளவு சுகர் எடுத்துக்கங்க. நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்றரை கப் வேணாலும் போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி இனிப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை பாலில் சேர்த்துடலாம். பாலில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம birni kaanji ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது சீக்கிரமாகவே நல்லா கெட்டி ஆகிடும். நம்ம சில்லுன்னு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம birni kaanji மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.